காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழி பணியார முட்டை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு 4 பெரிய சைஸ் முட்டை எடுத்துக்கோங்க. அதில் வந்து பொடிசாக நறுக்கி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து குழி பணியார சட்டியை வந்து வச்சுட்டு அதில் வந்து நம்ம இந்த குழி பணியாரத்தை வந்து நம்ம ஊற்றலாம். அதுக்கு வந்து எண்ணெய் சட்டி வந்து ஆல்ரெடி வந்து காஞ்சிட்ருக்கு. அதில் வந்து இப்போ நம்ம வந்து குழி பணியாரத்தை வந்து ஊற்ற போகிறோம். இப்படியே வந்து ஒரு ஒரு இதுலையாக வந்து நம்ம வந்து ஊற்றி எடுத்துக்கலாம். ரொம்ப நிறைய வந்து வெங்காயம் இதெல்லாம் வெட்டினதுனால அது அப்படி இருக்குது. இதை வந்து நம்ம வந்து இது வெந்ததுக்கு அப்புறமா வந்து திருப்பி போட்டுக்கலாம். ஊற்றின முட்டையெல்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து நல்லா வேகட்டும் கொஞ்ச நேரம். வெந்ததுக்கு அப்புறமா வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஸ்டவ் வந்து நான் ஸ்லோவில் வச்சுருக்கேன். ஏன்னா வந்து டக்குன்னு கருகிரும்.
இப்போ நம்மளோட குழி பணியார முட்டை ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். நாங்கள் சாப்பிடுங்க.